இது தெரியாமல் காசை போட்டு கறியாக்கணுமே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ஒரு சோப்பு மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய முகம் நல்லா தங்கம் மாதிரி ஜொலிக்கும். ஒரே வாரத்தில் வெள்ளை ஆகிடலாம். இந்த சோப்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செலவே இல்லாமல் செஞ்சிடலாம். ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம வீட்டில் அழகாக சோப் ரெடி பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. பெரியவங்களுக்கும் சரி சில்ட்ரன்ஸுக்கும் சரி நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி நம்ம சோப் ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சோப் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு நாலு பீட்ரூட் எடுத்திருக்கேன். நாலு பீட்ரூட்டையும் நல்லா தோலெல்லாம் சீவி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட் நமக்கு நல்ல ஸ்கின்னை க்ளோவாக்கி நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா பிரைட்னஸ் ஆக்கும். நம்ம ஸ்கின்ல கருவளையம், டார்க் சர்க்கிள் அந்த மாதிரி எது இருந்தாலும், பிம்பிள்ஸ் வந்து அந்த டாட் டாட்டாக கருப்பாக இருந்துச்சுனாலும் இந்த பீட்ரூட் அழகாக அதை ரிமூவ் பண்ணிடும். நம்ம டெய்லி இதை ரெகுலராக ஃபேஸுக்கும் சரி, நீங்கள் நார்மலாக பாடிக்கும் யூஸ் பண்ணிட்டு வந்தாலும் சரிங்க, நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பீட்ரூட்டை நல்லா குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கத்தாழையை சைடில் இந்த முள்ளெல்லாம் இருக்கிறத எடுத்துகிட்டு உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஜெல்லை வந்து நல்லா எடுத்த உடனே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா ஒரு அஞ்சு ஆறு டைம் நார்மலான பச்சை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த உள்ளே இருக்க அந்த கற்றாழையை நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி மாதிரி அரிப்பு அந்த மாதிரிலாம் ஏற்படும். அதனால் கற்றாழை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நார்மலான தண்ணியில் நல்லா ஒரு அஞ்சு ஆறு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜெல்லை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். ஆலோவேராலையும் வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஸ்கின்னை நல்லா பிரைட்டாக நல்ல க்ளோயிங்காக வச்சுக்கும். பிம்பிள்ஸ் வர்றதும் இந்த ஆலோவேரா சேர்த்தணும்னா நமக்கு கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வறண்டு போய் வறட்சியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஆலோவேராவும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சோப் செய்கிறதுக்கு இந்த பீட்ரூட்டும் இந்த ஆலோவேரா கற்றாழை மட்டும் இருந்தால் போதும். இது ரெண்டையுமே மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு நல்லா இதோடைய சாறை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். இதில் நம்ம எந்த ஒரு வாட்டருமே சேர்க்கலைங்க. வெறும் பீட்ரூட்டும் கத்தாழையுடைய அந்த உள்ளே இருக்க சதை பகுதி மட்டும்தான் நம்ம நல்லா வாஷ் பண்ணி அரைச்சிருக்கோம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இதை நல்லா புழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா திக்கான நல்லா நல்லா கலர்ஃபுல்லான நமக்கு இந்த லிக்விடு கிடைக்கும். இந்த சாறை வச்சு தான் நம்ம வந்து பீட்ரூட் சோப் தயாரிக்க போகிறோம். இது மட்டுமே போதும், நல்லா ஸ்கின்னை க்ளோயிங்காக வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதோடைய சக்கையை நம்ம வேஸ்ட்டு பண்ணணும்னு கூட இல்லைங்க. இதையுமே வச்சு ஒரு சூப்பரான ரெமெடி பண்ணலாம். அதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்குகிற சோப்புலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல், பிஹெச் லெவல்லாம் எச்சா இருக்கும். நிறைய பேருக்கு அது சேரவே சேராது. இந்த மாதிரி நீங்கள் சோப்பை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒன் வீக்கில் உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங் ஆகும். இதோடைய சாறு அந்த பிழிஞ்ச சக்கையை மட்டும்தான் என்னுடைய ஸ்கின்ல வச்சு நான் நல்லா ஸ்க்ரப் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக நல்லா க்ளோவாக இருக்குன்னு. நான் வாஷ் பண்ணி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நம்மளுடைய ஸ்கின் நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பீட்ரூட் சாறை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம ஹீட் பண்ணாதான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஆப்பக்கடாயில் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி டூ பாயிலிங் மெத்தடில் இந்த மாதிரி மேலே பீட்ரூட் சாறை வச்சு நல்லா இது நல்லா சுண்டி வர வரைக்கும் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரட்டும். இப்போ நம்ம சோப் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம சோப் பேஸ் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இந்த சோப் பேஸ் ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க வாங்கியிருந்தேன். ஒன் கேஜி வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு வாங்கியிருந்தேன். கிளிசரின் சோப்பு தான். நம்ம மேக்ஸிமம் வந்து ஆயில் ஸ்கின்னாக இருக்கட்டும், ட்ரை ஸ்கின்னாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இந்த கிளிசரின் சோப் நல்லா மேட்ச் ஆகும். இந்த மாதிரி சோப்பை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி இந்த மாதிரி பார்த்து நல்லா செக் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஸ்கின் க்ளோயிங்காக கிடைக்குங்க. இதோடைய லிங்க் வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் இந்த ப்ராடக்டோடைய லிங்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன் கேஜி வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு எட்டு ஒம்பது சோப் ரெடி பண்ணலாம். நமக்கு நிறைய மணியுமே இதில் சேவ் ஆகும். நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்றமான நம்ம சோப் ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல இருக்க கருவளையம், பிம்பிள்ஸ் வந்த தழும்புகள், மங்கு அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லான நம்ம சோப்பை ரெடி பண்ணி நம்மளே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி இப்போ நான் பீட்ரூட்டை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா சாறு வந்து சுண்டி வந்துருச்சுங்க. இதே மெத்தடில் நம்ம சோப்பு நம்ம கட்டி வச்சோம் இல்லைங்க சோப் பேஸ், இந்த பேஸையும் நம்ம நல்லா ஹீட் பண்ணி நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த சோப் பேஸ் நம்ம இந்த மாதிரி ஹீட் பண்ணும்போது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த கண்ணாடி மாதிரியே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு அப்படின்னா இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத சோப்புன்னு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு லைட் எல்லோ கலராக சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா இந்த சோப் பேஸ்லேயுமே வந்து நிறைய கெமிக்கல் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம ஆன்லைனில் வாங்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். இப்போ சோப் பேஸ் வந்து நல்லா லிக்விடாக நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஒயிட்டான கலரில் தான் இருந்துச்சு. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருந்த பீட்ரூட் சாறை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கடைசியாக நம்ம ஒரு டூ த்ரீ ஸ்பூன் அளவுக்கு கோகனட் ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கோகனட் ஆயில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லும் நல்லா நம்ம ஸ்கின்னை க்ளோயிங்காகவும் நல்ல ஒரு அந்த ட்ரை வறட்சியாக இழுத்து பிடிக்கிறத தடுக்கும். நம்ம சேர்த்துருக்க ப்ராடக்ட் எல்லாமே வந்து நேச்சுரலானது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் நல்லா சேஞ்ச் ஆகிறது, நல்ல கலர் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த சோப் லிக்விடை டக்குன்னு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு நமக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு இந்த மாதிரி சின்ன கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சோப் பேஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது சோப் பேஸுக்கு பதிலாக இந்த மாதிரி கிண்ணம் அல்லது நீங்கள் பேப்பர் கப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு நல்லா கூல் பண்ண விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் நார்மலாக வெளியே வச்சாலே போதும். ஒரு சிக்ஸ் ஹவர் ஃபைவ் ஹவரில் வந்து இது நல்லா இறுகி வந்துடும். நம்ம செஞ்ச சோப் செஞ்ச உடனே இந்த மாதிரி உடனே ஒரு பாத்திரத்துக்கு போட்டு மாற்றிடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஊற்றி வச்சுட்டேன். நல்லா கூலிங்காக ஆறி வரட்டும். ஆறி வந்ததுமே இது எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்ல க்ளோயிங் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நீங்கள் சில்ட்ரன்ஸுக்கும் போடலாம், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பீட்ரூட் அந்த புளிஞ்சு எடுத்தோம் இல்லைங்க, அதோடைய சாறில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த இன்னும் அதில் நிறைய லிக்விட் இருக்கும், அதனால் அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி நல்லா நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம். இதை புளிஞ்சு எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற ஐஸ் க்யூப்ஸ் ட்ரே வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் இதுடைய சாறை போட்டு நல்லா ஃப்ரீஸ் பண்ண விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம இந்த ஐஸ் க்யூபை எடுத்து கருவளையம் இருக்கிற பக்கம் நம்ம வெயிலில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஸ்கின் கருப்பாகிற மாதிரி இருக்கும், நிறைய டஸ்ட் அடையும். அந்த மாதிரி டைமில் ஒன் டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஐஸ் க்யூப்ஸை வச்சு நாங்கள் எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு கருவளையம் பிம்பிள்ஸ்லாம் இருக்கும் அந்த இடத்துலலாம் வச்சு நீங்கள் நல்லா ஒரு லைட்டான மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் ஆட்டோமேட்டிக்காக நல்ல கலர் சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. இந்த மாதிரி நான் வேஸ்ட்டான தூக்கி போடுற அந்த சக்கையுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக மாற்றிட்டேன். இப்போ நம்மளுடைய சோப் வந்து நல்லா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இப்போது இதை லைட்டாக கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி சைடு ஓரங்களையெல்லாம் எடுத்து விட்டிங்க அப்படின்னா நல்லா சோப்பு அழகாக வந்துருங்க. நேச்சுரலாக நம்மளே நம்ம ஸ்கின்னுக்கு வேண்டிய சோப்பை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அழகாக இருக்குன்னு. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகிறது நீங்களே பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடையில் நம்ம காசு போட்டு வாங்குறதுக்கும் நம்ம வீட்லேயே செஞ்ச ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. வெறும் கற்றாழை உடைய உள்ளே இருக்க அந்த சதை பகுதி பீட்ரூட் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். உங்களுடைய ஸ்கின் ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கோகனட் ஆயில் போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து கொஞ்சமாக கோகனட் ஆயில் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்பு மாதிரியெல்லாம் நுர வராதுங்க, லைட்டான நுர தான் வரும். ஆனால் அதுவே நமக்கு போதுமான அளவுகளாக இருக்கும். நிறைய நுர வர சோப் எல்லாமே வந்து கெமிக்கலானது தாங்க. நம்ம இந்த மாதிரி சோப் பேஸ் மட்டும் வாங்கி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்கின் நல்ல கலராக நல்ல க்ளோயிங் ஆகும். ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. கருவளையமெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சோப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் உங்கள் கருவளையம் எல்லாமே வந்து ஒன் வீக்கில் டார்க்காக இருக்கிறது எல்லாமே கம்மியாயிட்டு உங்களுடைய ஸ்கின் கலரில் ஆயிரும். பாருங்கள், லைட்டாக வாஷ் பண்ணதுக்கே நம்ம ஸ்கின் எந்த அளவுக்கு க்ளோவாக நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எந்த ஒரு ஸ்கின் ப்ராடக்ட்டு யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக நம்ம வீட்டிலையே செஞ்சு தயாரித்து போட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.